கொடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகக்குடைய வடிவினர் பயில் வழி வலமுறை இறையே. அல்லல் என்னும் மாசறுத்தாட்கொள்ளும் தெய்வமே அண்ணலே ஐயனே என் அப்பனே. தில்லை நகர்வாழ் அதிபதி ஜனகாதிபதி துதிப்பதி அன்னை உமையவள் சிவகாமி அன்பில் உரை நடனபதியே என் சுவாமி நடராஜனே என் சுவாமி நடராஜனே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா மகேஸ்வரா குரு சாத்தா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. தெளிவின் குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திரு நாமம் செப்பல், தெளிவு குருவின் திரு வார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. வணக்கத்திற்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அம்மன் அருள் மீடியா யூடியூப் சேனல் நிர்வாகத்திற்கும் என் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்கள் பாதம் பணிந்து இன்று குருவாக நீங்க யாரை நினைக்கின்றீர்களோ அதுவே குருவாக ஏற்றுக்கொண்டு, நீங்க யாரா இருந்தாலும் இல்லை, மூர்த்தி பெரியது இல்லை, கீர்த்தி பெரியது. இது எல்லோருக்குமே தெரியும். கீர்த்தியை வச்சுதான் குரு. அதனால குரு யாரை நீங்க ஆவாகனம் பண்ணுகிறீர்களோ அந்த குருவை பத்தி இந்த நன்னாளில், எந்த நன்னாளில் 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை நமக்கு கிட்டத்தட்ட 4:30 மணி அளவில் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ரிஷபத்தில் இருக்கக்கூடிய ராசி குரு மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். சரி, இப்ப குருன்னா யாரு நமக்கு தெரியணும். குருன்னா தெரியாத வித்தையை கற்றுக் கொடுக்கக்கூடியவருக்கு பெயர் குரு. குருவை பேரு நிறைய சொல்லியிருக்காங்க. ஆனா குருவுக்கு உரிய தலங்களை மட்டும் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையிலே குருன்னு சொன்னாலே குருவாயூர்ங்கிறத முதல் குரு, பேரே குருவாயூர். பார்த்தீங்களா? குருவாயூர் தான் முதல் குரு. அடுத்தது திரு அண்ணாமலை குரு. ஏன்னா 33 கோடி தேவர்களும் குருவாய் இருக்கக்கூடியது அந்த குரு, அதனுடைய திருத்தலம். அதுக்கடுத்து இருக்கக்கூடியது பஞ்சபூத தலங்களிலேயே மேக்சிமம் திருவண்ணாமலை. அதற்கடுத்தது தன் கணவனை மனைவி, கணவனாகிய பரமேஸ்வரனை மனைவியாகிய பார்வதி தேவி குருவாக ஆவகனம் பண்ணி அவர்தான் என் குருன்னு சொல்லக்கூடிய குருவா ஏத்துக்கிட்டு தவம் ஏற்கக்கூடிய இடம் திருவானைக்கோவில். அதனாலதான் திருவானைக்கோவிலை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா கோயில்லையும் திருமணம் நடக்கும், எல்லா கோயிலுக்கும் வைபவங்கள் நடக்கும், எல்லா கோயிலும் மங்களங்கள் நடக்கும். திருவானைக்கோயில திருமணம் நடக்காது. இது எத்தனை நேயர் பெருமக்கள் தெரியும்னு தெரியல. அதனால திருவானைக்கோவிலுங்கிறது முழுக்க முழுக்க பரிகாரத்துக்குரிய ஸ்தலம். அதனாலதான் அதுக்கு திருமணத்துக்கு நடக்காது. பரிகாரம் உதவி பண்ணிட்டு உபத்திரம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றோம் பார்த்தீங்களா. அதனால அது ஒரு குரு. அடுத்தது நமக்கு யாராரு நமக்கு வித்தையை கற்றுக் கொடுக்கிறார்கள், மாதா பிதா குரு, அப்படிப்பட்டவங்களும் நமக்கு குருமார்கள் தான். அதனால அந்த குரு நமக்கு எந்த கலை, ஆயக்கலை 64 கலை, 8வது கலை ஜோதிட கலை. பாருங்க, 8வது கலையில ஜோதிட கலையை வச்சிருக்காங்க. அப்ப 8ங்கிறது எவ்வளவு முக்கியங்கிறது தெரியுது. இன்னும் விஞ்ஞான உலகம், இது மெஞ்ஞான உலகம். விஞ்ஞான மெஞ்ஞானத்திலையும் கலந்து ஒரு ஆப்ரேஷன் பண்ணும்போது, ஒரு நீங்க அந்த மீடியாக்களை போகும்போது, அந்த கம்ப்யூட்டர்களை போகும்போது எதை வச்சு ஓப்பன் பண்ணுவீங்க? பாதி பேத்துக்கு தெரியும், பாதி பேத்துக்கு தெரியாது. அந்த 8ங்கிற நம்பரை வச்சுதான் நீங்க ஓப்பன் பண்ணணும். அப்ப அதனாலதான் 8 ஜோதிடத்துறையில வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட அந்த குருவை பத்தி இப்போது கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்களுக்கும் இன்று உலகமெங்கும் சிறப்பும் மதிப்பும் வணக்கமும் வாழ்த்துக்களும் உண்டாகி நீடூழி பல்லாண்டு பல்லாண்டு இன்னும் மிகப்பெரிய நேயர் பெருமக்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த சேனலுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குமாறு பாதம் பணிந்து வணங்கி இப்போது 12 ராசிக்குரிய குருப்பெயர்ச்சி பலன்களை பற்றி இப்போது பதிவு செய்ய காத்துள்ளேன். அடுத்து நாம் காண இருப்பது கன்னி ராசி. வேறு யாருடைய இல்லாத தனி தத்துவம், வேறு யாருடைய இல்லாத மணி மகத்துவம், வேறு யாருக்குமே கிடைக்காத அன்பின் சிகரம் கன்னி ராசிக்கு. அதனாலதாங்க சொல்லியிருக்காங்க, யாரை பார்த்தாலும் கன்னி ராசிக்காரங்களை நம்பாதீங்கன்னு சொல்லுவாங்க. ஏன் தெரியுமா? சிரிச்சு கழுத்த இருப்பான் கன்னி ராசிக்காரங்க சொல்லுவாங்க. அதாவது அழுகிறவனை நம்பிடலாம், சிரிக்கிறவனை நம்பக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது கன்னி ராசிக்கு கொஞ்சம் பொருந்தும். இருந்தாலும் காற்று மாறி அவங்க ஆழ பதிவு உள்ளவங்க. ஒரு செயலை எடுத்துக்கிட்டால் வெற்றியை முடிச்சு ஆகணும் என்று சொல்லக்கூடியவங்க கன்னிராசிக்காரவங்க. எந்த செயல் எடுத்தாலும் சரி சாதிக்கக்கூடியவங்க கன்னிராசிக்காரவங்க. அதுக்காகத்தான் என்னன்னு தெரியல, கடல் கடந்து போனாலும் கன்னிராசிக்காரனை நம்பாதே, எப்படி கடல் கடந்து கடலுடைய ஆழத்தை கண்டுபிடிச்சிடலாம், கன்னி ராசிக்காரத்தை ஆழத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க ஏன் சொல்றோம்? அதுக்குத்தான் அதை சொல்ல வர்றாங்க. அப்படிப்பட்ட வேறு யாருடைய யாரிடமும் இல்லாத தனி தத்துவம், தனி மகத்துவம், தனி அறிவு. கரெக்டா பேசுறீங்க. எல்லாரும் கூடியிருப்பாங்க, எல்லாரும் பேசுவாங்க. இவர் போனார்னா வெற்றியை கொடுக்கும். அப்ப கேட்பாங்க, அந்த மேனேஜிங் டைரக்டர் கேட்பாரு, யாருங்க அவருன்னு கேட்பாங்க. அவன் தான் கன்னிராசி. அப்பத்தான் ப்ரொமோஷனுக்கு போகும். அப்படிப்பட்ட கன்னிராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு கடந்த குருப்பெயர்ச்சி சக்சஸ், கடந்த குருப்பெயர்ச்சி வெற்றி, கடந்த குருப்பெயர்ச்சி முயற்சி திருவினை ஆக்கும். ஆனா எவ்வளவு நாளைக்கு? இன்னும் ஒரு 6 மாசம், இன்னும் ஒரு 5 மாசம், 10 5 10 5ன்னே வச்சுக்கோங்க. 10 5 வரையும் மிகப்பெரிய பலன். என்ன பார்க்கணும்? தயவு செய்து உங்கள் லக்கணம், தயவு செய்து உங்களுடைய லக்னாதிபதி 6 8 12 மறைஞ்சிருக்காரா, பணப்பரத்துல இருக்காரா, இல்ல லாபத்துல இருக்காரா, இல்ல கேந்திரத்துல இருக்காரா, இல்ல 1 4 7 10 இருக்காரு, எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணிட்டு புதிய வியாபாரம். யார் யார் இருக்கிறீங்க? அங்கே சிம்மத்துல மகம் பூரம் உத்தரம் வந்துச்சுல, இப்ப இங்க வரும்போது அதே உத்தரம் வருது. ஏற்கனவே நம்ம சொன்னோம், அதே பிள்ளையார் மூலம் மகம் பூரம், அதே சுக்கிரன், அதே உத்தரம், கிருத்திகை இங்கே உத்தரம். அதுக்கு அடுத்தது பாருங்க, கன்னிக்கு வரும்போது உத்தரம், ஹஸ்தம், சித்திரை. உத்தரம்னா சிவபெருமான் வழிபாடு, ஹஸ்தம்னா அம்பாள் வழிபாடு, சித்திரைனா முருகன் வழிபாடு. இதுல என்ன ஒரு பீட்டுன்னா, எந்த ராசிக்குமே இல்லாத ஒரு சக்சஸ் கன்னி ராசிக்கு உண்டு. ஏன் தெரியுங்களா? அந்த கன்னி ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திர அதிபதிகள் 3 பேருமே ஒற்றுமையா இருக்கக்கூடியவங்க. 3 பேர் யார் யார் தெரியுமா? இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி. இந்த 3 சக்திக்கு அதிபதியே கன்னி ராசி தான். அதனாலதான் என்னமோ தெரியல, நம்ம முன்னோர்கள் அந்த காலத்திலேயே இந்த ஆயுத பூஜைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த புரட்டாசி மாசத்தை வச்சிருக்காங்க. அந்த கன்னி ராசிக்கு தான் வச்சிருக்காங்க. அந்த புரட்டாசி மாசத்தை மட்டும் கன்னி ராசியில வச்சிருக்காங்க. இப்ப ஐப்பசியில வருது, அது வேறு விஷயம். சரி, வந்துட்டீங்களா? இப்போ உங்களுக்கு என்ன தொழில்? குருப்பெயர்ச்சி வந்துருச்சு. என்ன சுவாமி ஐயா நீங்க சொல்லிட்டீங்க, நான் 4 மாசத்துக்குள்ள பண்ணணுங்க. கல்வி, ED, income tax, register, income tax auditing department, books சம்பந்தப்பட்டது, யூனிவர்சிட்டி சம்பந்தப்பட்டது, இம்போர்ட்டு, எக்ஸ்போர்ட்டு, மற்ற ஏற்றுமதி இறக்குமதி, D to abroad country eligibility for 100%. கடல் கடந்து போகணும், கடல் நிறைந்து போகணும், மனம் நிறைந்து போகணும். அப்படிப்பட்ட கன்னிராசி கண்டிப்பாக கொஞ்ச நாள் பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா கண்டகச்சனி உங்களுக்கு 30/3 வர்றது கண்டகச்சனி. கண்டகச்சனி என்ன? கண்ட கண்டத்துக்கு பயப்படுமா? அந்த கண்டம் இந்த கண்டமா, ஆசிய கண்டமா, பசிபிக் கண்டமா? அதெல்லாம் கிடையாது. கண்டம் என்ன, உங்களுடைய ராசிநாதன் எங்க இருக்கார்?
உங்க ராசிநாதன் மட்டும் எங்க இருக்கான்னு பாத்துக்கோங்க. உங்களுக்கு லக்கணம் மட்டும் என்ன லக்கணமா இருந்துடக்கூடாது? மேச லக்கணம் இருந்துடக்கூடாது. அட்டமாதிபதி லக்கணம். யாருக்குமே அட்டமாதிபதி லக்கணமாக இருந்தால் அத்தனையும் நெகட்டிவா போய் முடியும். அதனால கன்னிராசி நேயர்களுக்கு ஒரு மிகச் சிறப்பான ஆண்டாக இன்னும் 3 மாசத்துக்கு, மார்ச் ஏப்ரல் மே 3 மாசத்துல புதிய தொழில் ஆரம்பிச்சுக்கோங்க. தசாபுத்தியை பார்த்துக்கோங்க. தயவுசெய்து தசாபுத்தியில வரும் பொழுது கன்னிராசிக்காரவங்க புதன் திசையில குரு புத்தி வரக்கூடாது, சந்திர திசையில ராகு புத்தி வரக்கூடாது, சந்திர திசையில கேது புத்தி வரக்கூடாது, சந்திர திசையில சனி புத்தி வரக்கூடாது, சூரிய திசையில சுக்கிர புத்தி வரக்கூடாது. இதை மட்டும் நீங்க கொஞ்சம் அனலைஸ் பண்ணிட்டு சீக்கிரமே ஆரம்பிச்சிருங்க. அதுக்கடுத்து உங்களுக்கு இன்னொரு மிகப்பெரிய நன்மையும் சொல்லிடுறேன். ஏன்னா சனி பயிற்சி உங்களுக்கு, குரு பயிற்சி உங்களுக்கு நல்லா இருக்குது. இப்ப அப் டு டேட் இந்த டேட்ல இருக்குது உங்களுக்கு குரு பயிற்சி நல்லா இருக்குது. அடுத்து என்ன ஐயா எங்களுக்கு வரும், என்ன சாமி வரும்னு கேட்பீங்கல்ல. ஆக 26/5 வரக்கூடிய உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய ராகு கேது பயிற்சி மிக உச்சத்துல போய் விடுமுங்க. உங்க ராசியோ கன்னி, உங்க ராசிக்கு 6ஆம் இடம் ராகு. எங்கிருந்து வர்றாரு? கும்பத்துக்கு வர்றாரு. அப்போ கும்பத்துக்கு வரும்போது கும்பராசிக்கு 6ஆம் இடம் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். அந்த வகையில நீங்க புதிய தொழில் ஆரம்பிச்சாலும் ராகு கேது பயிற்சிக்கு வரும்போது அதுக்குள்ளாக ஆரம்பிச்சுக்கோங்க. குரு பயிற்சியில நீங்க ஆரம்பிச்சுக்கோங்க. குரு பயிற்சியில நீங்க ஆரம்பிச்சுக்கோங்க. இப்ப குரு பயிற்சி, இப்ப உங்களுடைய குரு உங்களுக்கு வந்து கரெக்டா எங்க இருக்காரு? மீனத்துல இருக்காரு. கன்னிராசிக்காரு குரு மீனத்துல இருக்காரு. அப்ப குரு ஏற்கனவே உங்க ஜாதகத்துல குரு 7ஆம் பார்வை பார்க்கிறாரு. கரெக்டா? அப்ப குரு 7ஆம் பார்வை பார்க்கிறாரு. அடுத்து கோச்சாரத்துல 5ஆம் பார்வை பார்க்கிறாரு. இப்ப கோச்சாரத்துல உங்களுக்கு 5ஆம் பார்வை இப்ப பார்த்துட்டு இருக்காரு. அப்போ உங்களுக்கு இந்த நேரத்துல நீங்க குரு திசையில சந்திர புத்தி சூப்பரா இருக்கும், சந்திர திசையில குரு புத்தி சூப்பரா இருக்கும். அப்படிப்பட்டதெல்லாம் வரும்போது நிச்சயமாக ஒரு நல்ல பலனை கொடுக்கும். புதிய தொழில் உங்க லக்கணத்துக்கு உங்க ராசிக்கேற்ற தொழிலை நிர்ணயம் பண்ணி கொள்ளுங்கள். வெற்றி நிச்சயம் உங்களுக்கு தான். சரி, சக்கரத்தாழ்வார கும்பிடணும், சக்கரத்தாழ்வார கும்பிடணும், லட்சுமி நரசிம்மரை கும்பிடணும், உப்புளியப்பனை கும்பிடணும். பெருமாள் சம்பந்தப்பட்ட அத்தனை வழிபாடும் உங்களுக்கு தான். பெருமாள் சம்பந்தப்பட்ட அத்தனை வழிபாடும் உங்களுக்கு செய்து கொண்டால் இனி வரக்கூடிய ராகு கேது பயிற்சி கண்டிப்பாக கன்னிராசிக்காரங்களுக்கு பாம்புரம், திருப்பாம்புரம்னு ஒரு ஊர் இருக்குது. நீங்க காளகஸ்தி கேட்டிருப்பீங்க. திருக்காளகஸ்தி, திருப்பாம்புரம், திருநாகேஸ்வரம், இந்த 3 கோயில் விசேஷமா இருக்கிறது. திருப்பாம்புரம் சென்று ராகு கேது பயிற்சிக்கு ஒரு பெயர், ஒரு ராகு பிரித்தி ஹோமம் பண்ணி கொண்டால் நிச்சயமாக அந்த தொழில் மென்மேலும் வளரும் என்பதுல மாற்று கருத்து அல்ல.